இன்பத்தமிழ். இன்பத்தமிழ் பாரதிதாசன் கவிதைகளில் தமிழ்ங்கிற தலைப்பில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மணமென்று பெயர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர்தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். பாவேந்தர் பாரதிதாசன், புரட்சிக்கவி பாரதிதாசன். சொற்பொருள்: நிருமித்த உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு. நிருமித்த உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு. நூல்வழி பார்த்தோம். பாரதிதாசோட இயற்பெயர் சுப்புரத்தினம். இவர் பாரதியார் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவருடைய கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்ற புரட்சிகரமான கருத்துக்களை வைத்து பாடியிருக்கனால இவர் புரட்சி கவி அப்படின்னு போற்றப்படுகிறார். இவர் பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார். இப்பாடல், அதாவது இந்த இன்பத்தமிழ்ங்கிற பாடல், பாரதிதாசன் கவிதைகளில் தமிழ் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. நெக்ஸ்ட்டு புக் பேக் பார்ப்போம். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று நிலவென்று, தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள், அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். பொறுத்துக. விளைவுக்கு நீர் போன்றது, அறிவுக்கு தோல் போன்றது, இளமைக்கு பால், புலவருக்கு தோல். பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர் தமிழுக்கு அமுதென்று பெயர், தமிழுக்கு நிலவென்று பெயர், தமிழுக்கு மணமென்று பெயர் என்று பெயர் சூட்டியுள்ளார்.